அம்மாச்சி இறந்த சேதத்துலையுமே என்கிட்ட சொல்கிறாரு, என்ன அப்பாவை வச்சு நிலக்கோட்டையில் ஒரு கடையில் உயிர் வாழ்ந்துருக்கிறாங்க.
அங்கே வரைக்கும் அங்கே வரைக்கும் வந்துருங்க.
வந்து அப்பா அஞ்சலி செலுத்திட்டு போனதுக்கப்புறம் என்கிட்ட சொல்கிறாரு.
ம்.
அவ்வளோ தூரத்துக்கு வந்து இதாக இருந்ததுனால நான் இந்த இதை சொல்கிறேன், ஒரு ஆட் எடுங்க, கண்டிப்பாக அந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு விளம்பரமாக இருக்கும். கடை வந்து நீங்கள் சொல்கிற பார்த்தா 60-70 வருஷம் இருக்கும் போல தெரியுது. இருந்தாலும் இதை சொல்கிறதுக்காக நான் சொல்லணும்னு நினச்சேன், சொல்லிட்டேன்.
ரொம்ப சந்தோஷங்க, ரொம்ப சந்தோஷம்.
மற்றபடி ஒன்றும் இல்லை.
நல்லது.
ரொம்ப நேரம் நான்லாம் புக்கெலாம் படிச்சதில்லை, குற்றப்பரம்பரை மட்டும் நான் படிச்சிருக்கேன். இது வந்து சொல்லணும், இந்த புக்கு இந்த ஒன்று தான் நான் படிச்சிருக்கேன்.
ஆ, அதில் படித்ததில் நல்ல முக்கியமான இதை சொல்லுங்களேன். ஆ ஆ முக்கியமாக எழுத்தாளர்களை கொண்டாடும் போது அவ்வளோதான்.
படிக்க ஆரம்பித்து ஒரு நாள் நைட்லேயே படித்து முடிச்சிட்டேன் இவ்வளோ பெரிய புக்கை. இலக்கியம் படிக்கணும், இந்த புக்கு படிக்கிறது இலக்கியம் தெரிஞ்சுக்கணும். இந்த புக்கை நான் ஒரு நாள் நைட் எடுத்து விடிய விடிய படித்து காலையில் வெளியே படித்து முடிச்சிட்டேன் இந்த புக்கு கடைசி.
ம் ம்
அந்த மாதிரி நல்லா இருக்கும். நான் அது ஒரு புக்கு தான் படிச்சிருக்கேன் எழுதுனதுலையே, நான் மற்றபடி அதெல்லாம் படிச்சதில்லை.
ம்
இது உங்களுக்கு பெரிய வாய்ப்பு. ஏன்னா புக்கு இலக்கியங்கிறது வந்து யாரோ சொல்லியிருக்காங்க, ஒரு புக்கை திறந்தால் ஒரு வாழ்க்கை புதுசாக ஒரு வாழ்க்கை திறக்குது.
ஆமாம்.
அந்த மாதிரி நீங்கள் ஒரு புக்கை ஓப்பன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு புதுசாக ஒரு வாழ்க்கையே ஓப்பனாக அர்த்தம். ரொம்ப நன்றி.
ம்
இப்படி ஃபோனு கிடைக்கிறதுக்கு நீங்கள் கொடுத்து வச்சுருக்கீங்க.
ம். இந்த குற்றப்பரம்பரையில் அந்த இதில் வந்து எழுத்தாளரை கொண்டாடும் போது எழுத்தாளருக்கு அவங்க என்ன எழுதியிருக்கிறாங்க அப்படிங்கிற சொல்லும்போது நமக்கு ஒரு சந்தோஷம், அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். அடுத்து எழுதக்கூடிய வாய்ப்புகளில் என்னென்ன சேர்த்துக்கலாம், குறைச்சிக்கலாம், எப்படி நம்ம அடுத்த ஒரு முனைப்பு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அந்த குற்றப்பரம்பரை புஸ்தக நூலில் வரும், ஒரு கர்ப்பிணி பெண் இருப்பாள். கர்ப்பிணி பெண்ணுக்கு அந்த நேரம் ரொம்ப தண்ணி தாகம் ரொம்ப அதிகமாக இருக்கும். தண்ணி தாகம் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா இங்கேருந்து சில கிலோமீட்டர் நடந்து போய் அந்த இடத்துக்கு போய் தண்ணி எடுக்கணும். அந்த இடத்துல தண்ணி எடுக்கும் அப்படின்னா அந்த ஊர் கிணறுல எல்லாம் சாதாரணமாக தண்ணி எடுக்க முடியாது. யாராவது ஒருத்தர் மேல் ஜாதியினர் தண்ணி எடுப்பாங்க. அந்த தண்ணி எடுத்ததுக்கப்புறம் அவங்க ஒரு வாளியில் ஒரு இதில் வந்து தண்ணி எடுத்து கொடுப்பாங்க. இப்படியே சேர்த்து சேர்த்து தான் ஒரு குடத்தை நிரப்பி கொண்டு வர முடியும். இவளுக்கு தண்ணி தாகம் அதிகமாக இருக்கும். கையில் பச்சை குழந்தை இருக்கும், ஒரு மாதம் குழந்தை இருக்கு, ரொம்ப கை குழந்தை இருக்கும். அந்த குழந்தைக்கு வந்து தண்ணி வேணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தில் அங்கே போய் நிற்பாள். அங்கே தண்ணி எடுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பே இருக்காது. ஆள்கள் இல்லை, யாருமே பார்க்கல, நம்ம தண்ணி எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி வேகமாக உள்ளே போய் அந்த இதில் போய் கிணத்துல போய் தண்ணி எடுத்து திரும்பி வந்துடுவாள். இந்த இஷ்யூ வந்து அந்த ஊரில் உள்ள உங்களுக்கு வந்து ரொம்ப பெரிய பிரச்சனையாயிரும். எப்படி இவங்க வந்து இங்கே வந்து தண்ணி எடுத்தாங்க அப்படின்னு சொல்லி, தண்ணி எடுத்தா வந்தாங்கன்னு சொல்லி அதை சொல்லும்போது அந்த அந்த குற்றம் சாட்டுற பொம்பளை வந்து ரொம்ப ஆங்காரமாக சொல்லுவாள். குற்றம் சாட்டுறது இப்படிலாம் வச்சுட்டா இப்படிலாம் வச்சுட்டான்னு சொல்லி அவள் வீட்டில் இருக்கிற அவளோட குழந்தைய கொண்டு வந்து நடு இதில் முச்சந்தில் வச்சு நறுக்குன்னு கொன்றுவாள். வேலில் வச்சு இப்படி நடந்த உண்மை. நான் சொல்கிற பொய்ன்னு நினைக்கிறீங்களா? என் குழந்தை மேலே சத்தியமாக சொல்ல குழந்தைய கொன்றுவாள். குழந்தைய கொண்டோன்னே ஊரே எந்திரிச்சு சரி பெரிய சண்டை சச்சரவாயிரும். அந்த சச்சரவுகளாக முடிவு வெட்டும் போது அந்த குற்றப்பரம்பில் வர நாயகன் பிரமாதமான வசனங்கள் பேசி, என்னப்பா காற்றுக்கு வந்து யாரும் வரி கொடுக்கறது இல்லை. அந்த அந்த ஊரில் வர்ற காற்று இவங்க செயல்படுற நிறைய செயல்கள் வந்து நீங்களாம் எல்லாம் ஏற்றுக்கிறீங்க. தண்ணி மட்டும் கொடுக்கறதுக்கு மட்டும் நீங்கள் எப்படிப்பா அதெல்லாம் பிரச்சனை பண்ணுறீங்க, அது தவறுன்னு சொல்லி சுட்டி காமிச்சு அதில் எழுதுவார். அந்த சீன் வந்து ரொம்ப முக்கியமான சீன், ரொம்ப பிரமாதமாக இருக்கும் அந்த சீன். அதை வச்சு தான் அந்த முழு கதையே வந்து விரிஞ்சு இருக்கும். இங்கிட்டு சண்டை போடுறதும் சரி, அங்கிட்டு சண்டை போடுறதும் எல்லாருடைய சண்டை சச்சரவுகளும் அந்த கதையை பின்னி தான் இருக்கும். அது மிக ரசிக்கிற மாதிரி விஷயம் அது. எங்களுக்காக சிறந்த நேரத்தை எடுத்துக்கிட்டு ஒதுக்குனது ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். நான் வந்து எனக்கு என்னென்னா 10 நிமிஷம் ரெண்டு பேரும் சொல்லி போகிறோம், 10 நிமிஷம் போயிட்டு வந்துடுவோம் அப்படின்னு தான் வந்தேன். ரொம்ப சந்தோஷம்.
நாங்கள் விட முடியாதுல்ல, எப்படி விட முடியும்? எவ்வளோ நேரத்தை நாங்கள் செலவழிச்சிருப்போம்.
இங்கே கோயில்பட்டியில் அன்னை ஜுவல்லரின்னு ஒன்று நடக்க, அன்னை ஜுவல்லரி கோயில்பட்டியில், அன்னை
ம் ம் ஓ, இதில் சாத்தூர் கோயில் போட்டிங்க.
நம்ம சார் கோயில்பட்டியில்.
சரி. ஆ.
அது ஒரு ஆடு நான் பண்ணி கொடுத்தேன்.
ஓஹோ, சரி சரி சரி.
பொள்ளாச்சியில் வச்சு எடுத்தாங்க.
ம், சரிங்க.
அதெல்லாம் வேறு. நீங்கள் ஒருவேளை திட்டமிட்டால் சொல்லுங்கள், நான் ஃப்ரீயாக உங்களுக்கு நடிச்சு தரேன்.
நல்லது, ரொம்ப சந்தோஷம்.
என்ன?
எல்லாம் சேர்ந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கோ. ஆ.